இன்றைக்கி கல்லாக்கா காட்டில் இருக்கக்கூடிய குச்சி கிழங்கு தான் இன்றைக்கி நான் வந்து வெட்டி எடுக்க போகிறேன். இது என்னுடைய ஃபஸ்ட்டு அனுபவம். வாங்க நான் எப்படி வந்து வெட்டி எடுக்க போகிறேன்னு நம்ம பார்க்கலாம்.
இந்த கீழே மண்ணு நோண்டுறது எடுங்கக்கா.
அத்தான் அத்தான் எடுக்கிறேன்.
இன்னும் நோண்டுமாயா?
சரளா, உன்னை எல்லாம் எங்கள் பக்கத்து வீட்டுக்காரெல்லாம் பாராட்டுறாங்க. இந்த பொண்ணுகிட்ட நம்ம பழகவே இல்லை, எவ்வளோ பாசமாக பேசுது.
ம்
இதுங்க செய்யற வேலை கூட பரவாயில்ல. யாரு? ஆ வேலை நல்லா செய்யறாங்க. நல்லா தெரிஞ்சாங்க.
ஆ வந்துச்சுக்கா வந்துச்சுக்காக்கா.
இது பார்க்கணும்னு எட்டு பார்க்குதா? ஏப்பா ஏப்பா பாப்பத்தி காரெல்லாம் எதுக்கு வச்சுட்டு இருக்குது?
குட்டி குட்டி மேலே வந்து குட்டி
ஓ வந்துச்சு அக்கா வந்துச்சுக்கா.
மேலால வெட்டணும்
சுற்றி அந்த மாதிரி பேரு.
இந்த குச்சி அந்த
அக்கா ட்ரை பண்ணுவா.
ம்
ட்ரை பண்ண முடியாது சந்திரா. நீ இல்லை, நீ பாப்பாத்தீங்களா?
ஆ வந்துச்சு.
இன்னும் வெட்டணும்.
இருங்க, இன்னும் வெட்டணுமா?
ஆமாம். சந்திரா, இன்னைக்கு ஒரு கிலோ மீன் எடுத்து வந்து செஞ்சு எல்லாம் சாப்பிட்டு போகணும் சந்திரா.
ம் ஆ
அந்த மீன் எப்படி பரவுதோ அது மாதிரி என் அக்கா குடும்பம் பரவும். அது தெரியும். மீன் இது மீன் மீன் குழம்பு வைக்கணும் இன்னைக்கு.
ஆஹா ஓ அதுதான் மீன் வந்துடுதா?
எப்படிண்ணா?
நேற்று
சரி சரி.
உடனேவே செய்யலாமாக்கா?
ஆனால் ஈரோடு பக்கம் அப்படிதாங்கண்ணே.
இல்லை, நேற்று சொல்லிட்டு தான் குட்டி போனார். ம்
இங்கெல்லாம் ஒரு பத்து கிலோ மீன் எடுத்து வந்து எல்லா உரமையும் கறி தின்னுவோம், கறி மீன் தின்னுவோம் மீன்.
போச்சு.
அடியா பிள்ளைங்க ஊற்றிட்டு
பைப்பு மேல தூக்குறாங்க. பைப் உடஞ்சு போச்சுன்னா என்ன அகலமாங்கணுமாக்கா?
ஏய் ஓட்டு வண்டியா வேலையை பாரு. கண்ணு இங்கே வெட்டல தங்க.
இன்னும் கொஞ்சம் மேலா வெட்டு குட்டி, இந்த இடத்துல வெட்டக்குள்ள
அங்க போட்டா எடுக்கிறாங்களாமா. ஆ என்ன பண்ணு சொல்லுங்க.
கண்ணு இந்த
மேலா மேலாவ மேலாவ
இதா இதுவா?
இந்த பக்கம் இருக்காங்க.
இதா இதுவா?
ஆ வெட்டு. ஏ சவங்களை தான் காடே களை வெட்டிட்டு மாட்டாங்க. இந்த ரெண்டு வயல் களை களை வெட்டில் வெட்டிட்டு போச்சு. அது
எது
உன் அக்கா தான் ஒரு வழியே ஒரு நாளைக்கு வெட்டி வெட்டி.
இன்னும் காணும் கிழங்கு.
மெதுவாக மேலா வெட்டு நீயே.
அவ்வளோதான். நீ எடுக்கணே, கேமரா எடுக்கிறியா கண்ணே? கேமரா கேமரா எடுக்கிற.
அக்கா
அப்படியே எல்லாமே
ஆ வந்துச்சு.
பிடுங்க பிடுங்க பிடுங்க, நேராக பிடுங்க பிடுங்க.
கீழே வேறுகிட்ட கை போட்டு போடுங்க.
பாப்பா நீங்க ஆ போச்சு.
ஆ வேணாம் வேணாம், இரு குட்டி குட்டி இரு குட்டி வரேன். அந்த சைடு வரேன் இது.
போட்டோ எடுக்கிறாங்களாம்.
ஆ வந்துச்சு.
பிடுங்க அப்படியே அப்படியே அழகாக எடு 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 எடு. ஆ
அப்பா
குச்சியை வெட்டி கீழே வைக்கணும்.
ஆ இந்த இடத்துல குட்டி இருங்கம்மா இருங்கம்மா.
அக்கா
வை வை.
ஆ.
மூச்சு தான் வாங்கிட்டேன். பாரு எவ்வளவு பெரிய கிழங்குன்னு. காயை கட் பண்றீங்க.
போனா போய் விட்டுக்கண்ணே. சவுந்தரா கிடங்க.
நாருங்க நாருங்க.
மோதி பக்கத்து இன்னும் அடியில் வெட்டு வெட்டுன்னு வெட்டணுங்கண்ணு. வெட்டினா தான்.
ஓ, ஆழமா போமா?
ஆமாம்.
இந்தாடு முன்னாடி முன் குட்டி முன் கொண்டாடல, நான் வெட்டுறட்டா?
அக்கா பெரிய கிழங்குக்கா. ஆ
இப்படி திரும்பி வெட்டு, நல்லா ஆழமாக வெட்டி இப்படி வெட்டு.
திரும்ப தெரியும் நல்லா.
சரி வா, ஓட திருவா ரெண்டு குச்சி
சித்தப்பா எப்படி வெட்டுறது? அப்படியே
எல்லாம் தீஞ்சு வேறு போச்சு.
ம் போடு, வட்டா போடு, நோய் போடு. ம் இன்னும் இந்தாண்டு தள்ளி தள்ளி விட்டு நான் ஒருத்தர் போடு.
விடு விடு வெட்டியாச்சு.
ம்
நேரா க்ளீன் பண்ணி கொடுத்துங்க.
இங்க நேராக திரும்ப.
ஏ பாப்பு
எங்க போயிருது?
ம்.
பெரியப்பா கொண்டு போய் கொடுத்து ஆ ஏகா
சோறாயிட்டு ஓட்டுல மத்தியானம்.
ஆ பாப்பு டேய் ஷாம்.